ஸ்ரீ உய்யவந்தம்மன் ஜோதிட நிலையம். அனைவரும் நலம் பெற அம்மனை வேண்டுவோம். மதுரையிலிருந்து அஸ்ட்ரோ பாண்டியா. வணக்கம். இன்றைய பதிவில் குரு பகவானுடைய பார்வை படும் இடங்கள், நின்ற இடங்கள் இவைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். போன பதிவில் திரிகோணங்கள், கேந்திரங்கள் ஆகிய இடங்களில் குரு பகவான் நின்ற பலன்களை பார்த்தோம். குரு பகவான் ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணங்களிலும் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திரங்களில் நின்றாலும் நன்மையையே செய்வார். மற்ற இடங்களில் குரு பகவான் பார்வை நின்ற இடங்கள் நன்மையே செய்கிறது என்பதை பார்ப்போம். குரு பகவான் இரண்டில் நின்றால் அவர் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன்கள் குறையும், நோய்கள் தீரும், ஆரோக்கியம் மேம்படும். எட்டாம் பார்வை எட்டாவது இடத்தை அவர் பார்ப்பதால் நமக்கு ஆயுள் கூடும். பத்தாவது இடத்தை அவர் ஒன்பதாவது பார்வையாக பார்ப்பதால் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும், தொழில் பெருகும். அரசு பணியாக இருந்தால் அதிகாரிகளிடம் நன்மதிப்பு கிடைக்கும். குரு பார்வை கோடி நன்மையை செய்யும். மூன்றாவது இடத்தில் குரு நின்றால் அவர் ஐந்தாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தை பார்ப்பதால் நண்பர்கள் மற்றும் தொழில் பார்ட்னர்ஸ் மற்றும் குடும்பம், மனைவி ஆகியவர்களிடம் நல்ல நட்பு ஏற்படும், அன்பு ஏற்படும், பிரச்சனைகள் தீரும். குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதால் பாக்கியங்கள் பெருகும். அவரது ஒன்பதாவது பார்வை லாபஸ்தானத்தில் விழுவதால் லாபம் பெருகும். குரு பகவான் ஆறாவது இடத்தில் இருந்தால் அவர் பன்னிரெண்டாவது இடத்தை பார்ப்பதால் விரயங்கள் குறையும், சுப விரயங்களாக ஏற்படும். மேலும் அவர் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் பெருகும், அதிகாரிகளிடம் நல்ல மதிப்பு ஏற்படும். ஸோ ஆறாம் இடத்து குரு ஒன்பதாவது பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அன்பாக இருக்கும். எனவே குரு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் நன்மையையே செய்கிறார். எட்டாம் இடத்து குரு ஐந்தாவது பார்வையாக விரயஸ்தானத்தை பார்ப்பதால் விரயங்கள் குறைந்து சுப விரயங்கள் ஏற்படுகின்றன.
குருவின் ஏழாவது பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுவதால் குடும்பம் அமைதியாகவும் அன்பாகவும் இருக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாவது பார்வையாக சுகஸ்தானத்தை நான்காவது ஸ்தானத்தை பார்ப்பதால் வண்டி வாகனங்கள் சேரும், வீடு கட்டும் யோகம் ஏற்படும். குரு பகவான் பத்தாவது இடத்தில் இருந்தால் பதவிக்கு கேடு என்று கூறுவார்கள். குரு பகவான் பத்தாவது இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் ஏற்படும். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். பத்தாம் இடத்து குரு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பம் சிறப்பாக இருக்கும். மேலும் அவர் சுகஸ்தானமாகிய நான்காவது ஸ்தானத்தை சம சப்தம பார்வையாக பார்ப்பதால் வீடு கட்டும் யோகம் ஏற்படும், வண்டி வாகனம் சேரும். அவர் ஒன்பதாவது பார்வையாக ஆறாவது ஸ்தானத்தை பார்ப்பதால் கடன்கள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். பதினோராவது இடத்து குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் மிகவும் சிறப்பு. அவர் ஐந்தாவது பார்வையாக மூன்றாவது இடத்தை பார்ப்பதால் வெற்றி பெருகும். மேலும் அவர் ஐந்தாவது இடத்தை பார்ப்பதால் புத்தி தெளிவாக இருக்கும், குழப்பங்கள் தீரும், குழந்தைகள் மூலமாக பெருமைகள் சேரும், குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். மேலும் அவர் ஒன்பதாவது பார்வையாக கலத்திர ஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பம் அமைதியாக இருக்கும், மனைவி மற்றும் நண்பர்களிடம் நல்ல அன்பு உண்டாகும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும். குரு பகவான் பன்னிரெண்டாவது இடத்தில் இருந்தாலும் விரயங்கள் ஏற்படுவதில்லை. விரயங்கள் சுப விரயங்களாகவே அமைகின்றன. அவருடைய ஐந்தாவது பார்வையில் அவர் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் விரயம் என்பது வீடு கட்டுவது அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவதாக அமைகிறது. அவர் ஏழாம் பார்வையாக ஆறாவது இடத்தையும் ஒன்பதாவது பார்வையாக எட்டாவது இடத்தையும் பார்ப்பதால் கடன்கள் தீரும், கடன்கள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் நன்றாக இருக்கும். எனவே குரு பகவான் இரண்டு, மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய எந்த இடத்தில் இருந்தாலும் குரு பகவானால் சிறப்பு மட்டுமே உண்டாகிறது. அப்படி என்றால் குரு பகவான் பனிரெண்டு கட்டங்களிலும் நன்மையை செய்கிறாரா என்றால், குருவோடு அசுபர்கள் சேர்ந்திருந்தால் அல்லது அசுபர் பார்வையில் குரு இருந்தால் அவர் நன்மை செய்யாமல் இருப்பார், ஆனால் தீமைகள் செய்வதில்லை. உதாரணத்திற்கு குரு கூட சனி, ராகு, கேது, அவரது பகை கிரகமான சுக்கிரன் ஆகியவைகள் தொடர்பு இருந்தால் அவர் நன்மை செய்வதில்லை அல்லது நன்மை குறைவாக செய்வார். அதே நேரத்தில் அவர் தீமை செய்வதில்லை என்பது உறுதி. குரு பகவான் சுக்கிரனுடைய வீடாகிய ரிஷபம், துலாம் ஆகிய இடத்தில் இருந்தாலோ சுக்கிரனோடு தொடர்பில் இருந்தாலோ குரு பகவான் தான் செய்யவிருக்கின்ற நன்மைகளை குறைத்து செய்வார் அல்லது நன்மை செய்யாமல் இருப்பார். எனவே நாம் குரு பகவானை என்றும் வழிபட்டால் நமக்கு குரு அருள் கிடைக்கும் என்பது உறுதி. குரு பகவானை வழிபட நாம் வியாழக்கிழமைகளில் குரு பகவானையோ